ஹாய், நான் மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது இன்னைக்கு மாலைபட்ச அமாவாசை, அதுக்கு என்ன பண்ணணும், சிம்பிளாக என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் ஆல்ரெடி 2-3 பதிவில் நான் கொடுத்துருந்தேன். மேபி எல்லாரும் பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். அதாவது இன்றைக்கி கொலு வைக்கிறவா தாராளமாக வைக்கலாம். கார்த்தாலேருந்து சாயங்காலம் வரைக்கும் எப்போ வேணாலும் வைக்கலாம். அதாவது 4:30 6 ராகுகாலம் அதுக்குள்ளே வச்சு முடிச்சிருங்கோ. இல்லை அதுக்கப்புறமா 6 மணிக்கு மேலே வைக்கணும். அதே மாதிரி யமகண்டம் எந்த டைம்னு பார்த்துட்டு அந்த நேரத்தில் முதல்ல ஒரு விநாயகரையோ ஒரு கலசமோ எடுத்து வச்சுட்டேன்னா அதுக்கப்புறம் எப்போ வேணால் என்ன வேணால் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நேரங்காலமே நம்ம பார்க்க வேண்டாம். முதல்ல வைக்கிற நேரம். ஒரு சில பேர் நம்மாத்தெல்லாம் கலசம் பது உண்டு, அதாவது வழக்கம் உண்டு. அந்த கலசம் முதல்ல ஒரு சில பேர் தண்ணியில் வைப்பா. தண்ணியை வச்சு அதில் தேங்காவை வச்சு 2 மஞ்சப்பொடியும் புஷ்பத்தையும் அதில் போட்டுட்டு 1 ரூபா காயினையும் அதில் போட்டுட்டு அதில் வந்துட்டு இந்த மாவளை கொத்து அதெல்லாம் வச்சு தேங்காய் வச்சு மஞ்சள் ஃபுல்லாக தேங்காயில் மஞ்சளை நல்லா தடவி அதில் வச்சு குங்குமம் வச்சு அதில் கலசம் வைப்பா. ஒரு சில பேர் வந்துட்டு இத்தனை பச்சரிசி போட்டு வெத்தலை பாக்கு போட்டு ஒரு 5 ரூபா காயின் 2 குண்டு மஞ்சள் அதெல்லாத்தையும் போட்டு கலசத்தில் வைப்பா. ஒரு எலுமிச்சம்பழத்தையும் அதில் போட்டுக்கலாம். அதெல்லாம் போட்டு வைப்பா. அது வந்துட்டு அரிசி பச்சரிசியை போடுறதோ இல்லை வெள்ளம் தண்ணி விட்டுக்கிறதோ அது உங்களோட இஷ்டம். கலசம் வைக்கிற பதிவு இருக்கப்பட்டவா நீங்கள் கலசம் வச்சுக்கலாம். முதல் 3 நாள் துர்க்கை அம்மனுக்கு, இரண்டாவது 3 நாள் மகாலட்சுமிக்கு, மூன்றாவது 3 நாள் சரஸ்வதி தேவிக்கு, நான்காவது நாள் தான் ஆதிபராசக்தி. அவள் தான் அன்னைக்கு வதம் பண்ணிட்டு சாந்தமடையறா அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு நீர்மோர் பானகம் தான் உண்டாக்குவா. இந்த 10 நாளைக்கும் உங்களுக்கு ஒரு ஒரு பயர் சொல்ல ஒரு ஒரு பருப்பு ஒரு ஒரு பயரும் பக்கத்தில் அதில் வந்துட்டு என்ன மாதிரி ஒன்றை பண்ணிவிட்டு நம்ம ஒரு சில இதில் வந்துட்டு இன்னன்னைக்கு இது இதுதான் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பதிவு இருக்குது. பட் அதை மாதிரி முடிஞ்சவா பண்ணுங்கோ. அப்படி இல்லைன்னாக்க வெத்தலை பாக்கு நெய்வேத்தியம் பண்ணிட்டு சாயங்காலம் ஸ்பெசிஃபிக்காக குத்து விளக்கு ஏற்றுறது ரொம்ப நல்லது அந்த நவராத்திரி அம்மன்ட்ட. நவராத்திரி அம்மன் இப்போ தான் நாங்கள் ஆரம்பிக்க போகிறோம் முதல் முறை அப்படின்னா இது வருஷா வருஷம் பண்ண முடியுமா அப்படின்னு நல்லா டிசைட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஆரம்பிக்கலாம். ஜஸ்ட் இந்த வருஷம் வைக்கிறேன் அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்கவே கூடாது. இது வச்சா நம்ம எத்தனை வருஷம் ஆனாலும் ஆவி வந்து வைக்கணும். அது வருஷ காலமாக நம்ம அம்மா நம்ம அந்த மாதிரி பாட்டி அம்மா நம்ம குழந்தைகள் அந்த மாதிரி அது வரணும். முதல் முதல்ல வைக்கிறோம் மாமி கண்டிப்பாக இதுக்கப்புறம் நாங்கள் வைப்போம் அப்படின்னாக்க, ஏன்னா 9 நாட்கள் அந்த 10 நாளும் திருவிழாவாக இருக்கும். அந்த 10 நாட்களுக்கும் அந்த பொம்மைன்னு சொல்லப்படாது, அதுகளுக்கு அத்தனைக்கும் உயிர் இருக்குமா. நம்ம பேசுறது எல்லாத்தையும் அவள் எல்லாரும் கேட்பாளாம். ஏன்னா அத்தனை ஒரு சக்தி இந்த 10 நாளைக்கு உண்டு. ஸோ அதனால நீங்கள் வைக்கணும் அப்படின்னா அது கண்டிப்பாக என்னால் வருஷ வருஷம் முடியும்னு நினைக்கிறவன் தாராளமாக வச்சுக்கோங்க. இல்லை மாமி அது என்னால் முடியாது அப்படின்னா இந்த 10 நாளைக்கும் நீங்கள் ஜஸ்ட்டு என்ன மாதிரி ஒரு வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சு முதல்ல ஒரு சக்கரை பொங்கல், அதுக்கப்புறம் திருப்பி முடிய நிவர்த்தி ஆகிற நாள் அன்னைக்கு ஒரு சக்கரை பொங்கல், அந்த மாதிரி வச்சு நீங்கள் தாராளமாக பண்ணுங்க. ஆனால் இது வச்சு நீங்கள் வழிபட ஆரம்பிச்சீங்கன்னா எல்லாத்துலேயும் ஜெயம் கண்டிப்பான முறையில் வெற்றி கிடைக்கும். ஏன்னா அப்பேற்பட்ட சக்தி இந்த பூஜைக்கு உண்டு. நான் முதல்ல ஆரம்பிக்க போகிறேன் மாமி அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா முதல்ல 3 படி வச்சுக்கோங்க. 3 படியில் ஏதாவது பொம்மை என்னெல்லாம் உங்களால் முடியுமோ அதெல்லாம் வாங்கி அழகாக அடுக்கி வச்சுருங்கோ. தசாவதார செட்டுன்னு இருக்கும், கல்யாண செட்டுன்னு இருக்கும், அதுக்கப்புறம் கோவிலில் முளைப்பாரி தூக்குற செட்டுன்னு இருக்கும், கிரிக்கெட் செட்டு எத்தனையோ இருக்குது.
ஸோ அதனால் உங்களால் இது என்னால் முடியும் மாமி, நான் வாங்கி வைக்கிறேன் அப்படின்னு நினச்சவா வச்சுட்டு அதை முடிஞ்ச வரைக்கும் அந்த 10 நாளைக்கும் விளக்கேற்றி பூஜை பண்ணணும் ஒன்று. ரெண்டாவது நைவேத்தியம் இல்லாமல் இருக்கப்படாது. அதுக்கப்புறமா இந்த வருஷம் பண்ணினேன்னா எவ்ரி இயர் இதை பண்ணணும், இதை தொடங்கணும். உங்கள் ஆற்றுல எல்லாரும் பேசிட்டு டிசைட் பண்ணுங்க. இந்த 10 நாள் பூஜை பண்ணேன்னா எல்லாத்துலேயும் ஜெயம்.